Mayilai Sivakumar எனக்கே பரண்ட பயத்தை காமிச்சிட்டிங்களான்னு சொல்லி பில்லா சுரேஷையும் விஜயகுமாரையும் டபுள் மர்டர் அடிக்கிறார். ஹாஸ்பிட்டல் சீட்டை ஒட்டச்சிக்கிட்டு உள்ளே இறக்கி உள்ளே வச்சு பங்கெடு தீர்த்துட்டாங்க.
அப்ளாஸ் என்டர்டைன்மெண்ட் மற்றும் ப ரஞ்சித் வழங்கும் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் துருவ் விக்ரமின் பைசன் காளமாடன் வெற்றி நடை போடுகிறது.
Mayilai Sivakumar அப்படிங்கிறத தள்ளிட்டு வெறும் சிவகுமார். சிவகுமாருக்கு என்ன ஆசைன்னா தான் ஒரு பெரிய டானா வரணும். mayilai sivakumar எனக்கே பரண்ட பயத்தை காமிச்சிட்டிங்களான்னு சொல்லி பில்லா சுரேஷையும் விஜயகுமாரையும் டபுள் மர்டர் அடிக்கிறாப்புல. அதில் ஒரு வீட்டுக்குள்ளே போய் பூந்துடுறாப்புல பில்லா சுரேஷ். வெளியில் ஆளை நிப்பாட்டிட்டு மேலே இருந்து ஹாஸ்பிட்டல் சீட்டை ஒட்டச்சிக்கிட்டு உள்ளே இறக்கி உள்ளே வச்சு பங்கெடு தீர்த்துட்டாங்க. மற்ற அக்யூஸ் மாதிரி போலீஸை கேட்டால் ஓடுறதெல்லாம் கிடையாது. mayilai sivakumar கூப்பிட்டிங்கன்னா ஸ்டேஷனுக்கு போயிடுவார். அது போலீஸுக்கும் தெரியும். அவர் ஆக்சுவலாக அவர் பேர் டைகர் சிவகுமார் தான். மயிலாப்பூரை பூர்வீகமாக கொண்டு எழும்புன தொட்டு mayilai sivakumar பேர் ஆயிடுறாரு. இவருக்கு வந்து நிகரற்ற ரவுடிகளே இல்லை, தான் தான் டான் மயிலை சிவகுமார்ங்கிற மாதிரி. இப்போ நிறைய டிக்டாக் நல்ல டான்ஸர் அவர், நல்லா பாடுவார், பாட்டெல்லாம் பாடுவார். சிவகுமார் மயிலை சிவா என்ன செய்கிறாரு, இங்கே வெஸ்ட் மாம்பலம், இந்த ரங்கராஜபுரம் ரோட்டு அந்த சைடு போனால் வெஸ்ட் மாம்பலம் பேக் சைடு வரும். அந்த சைடில் வந்து ஒரு ரியல் எஸ்டேட் பஞ்சாயத்துக்கு வர்றாரு. பஞ்சாயத்து டிலே ஆகிக்கிட்டே இருக்குது. இவர்கிட்ட எப்பயுமே ஒரு ரிவால்வர், ஒரு சைனைடுக்கு தடன கத்தி ரெண்டுமே மயிலை சிவகுமார்ட்ட உண்டு. அப்போ ஒரு 20 வயசு பையன் தலைமையில் ஒரு டீம் உள்ளே போகிறது. அவர் தான் நம்மளுடைய thottam sekarுடைய மகன் அழகுராஜா. உள்ளே பூந்து உள்ளே ரிவால்வர் எடுக்கிறதுக்கே டைமே இல்லை. சம்பவ இடத்துல போட்டு தள்ளி எவ்வளோ ஒரு ப்ரூட்டலாக பண்ணணுமோ அவ்வளோ ப்ரூட்டலாக பண்ணால் ஈவினிங் ஒரு
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
தி லெஜண்ட் நியூ சரவணா ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி அக்டோபர் 26 வரை.
mayilai sivakumar அப்படிங்கிற ஒரு பெயர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு பிறகு மிகவும் பரபரப்பாக பேசப்படுது. அவருடைய பெயர் மட்டும்தான் இதுல பேசப்படுதா அப்படின்னு கேட்டால் கிடையாது, நிறைய பெயர்கள் பேசப்படுது. ஆனா இந்த பெயர் இந்த வழக்குல சம்பந்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறனால பேசப்படுது. முதலில் இந்த mayilai sivakumar அப்படிங்கிறது யாரு சார்?
mayilai sivakumar பார்த்தீங்கன்னா பேசிக்காக சூனாம்பேடு, அது இப்போதைக்கு செங்கல்பட்டு மாவட்டம், முன்னாள் காஞ்சிபுரம் மாவட்டம். காஞ்சிபுரம் மாவட்டமே பெரிய டெரரான மாவட்டம் தான், அது அடங்காத மாவட்டம் தான். இப்போ 2-3 என்கவுண்டர்லாம் அடித்தாங்க. அவர் அங்கேருந்து பிழப்புக்காக சென்னை வந்த ஒரு குடும்பம் தான் மயிலை சிவகுமாரோட அப்பா அம்மா வந்தாங்க. வந்து இப்போ சிட்டி சென்டர் இருக்குது பாருங்கள், இந்த தேனாம்பேட்டை நம்ம ஜெமினி பிரிட்ஜ்லேருந்து நேராக உள்ளே போனால் ரைட் ஹேண்ட் சைடு இருக்கும் சிட்டி சென்டர். அது பேக் சைடு இருக்கும், ஒரு ஸ்லம் இருக்கும். சென்னையின் பூர்வீக குடிகள் எல்லாமே ஸ்லம்னு தானே சொல்கிறாங்க. நம்ம தான் இப்போ எல்லோரும் இடத்த வாங்கிட்டு பில்டிங் கட்டிட்டாங்க, அதில் தான் அவங்க குடியேறுறாங்க. எல்லாருக்கும் ஒரு சின்ன வயசுலேருந்து ஒரு ஆம்பிஷன் இருக்கும். mayilai sivakumar அப்படிங்கிறத தள்ளிட்டு வெறும் சிவகுமார். சிவகுமாருக்கு என்ன ஆசைன்னா தான் ஒரு பெரிய டானா வரணும் அப்படின்னு ஒரு ஆசை. அதுக்கான வழிகளை அவர் வகுக்க ஆரம்பிக்கிறாரு. அந்த ஏரியாவில் மயிலை மகேஷ் அப்படிங்கிறவர் தான் பெரிய டான். அவரை தான் இவர் ரோல் மாடலாகவே பார்க்குறாரு.
எப்படி இப்படி பண்ணுறாங்க அந்த ரவுடிசத்தை அப்படின்ற ஒரு இன்ட்ரெஸ்டோட பார்க்க உள்ள. அப்போ mayilai sivakumar ரவுடிசத்தோட பிகினிங் பார்த்தீங்கன்னா பிளாக்கில் சரக்கு ஓட்டுறது, கஞ்சா ஓட்டுறது, இதெல்லாம் ஆரம்பம். இதுதான் ஒரு சமூக விரோத செயல்களை நீங்கள் செய்ய ஆரம்பிக்க முடியாத செய்ய ஆரம்பிக்கும் போது தான் நீங்கள் அந்த ஸ்டேஜுக்கு போக முடியும். அப்போ அவர் என்ன செய்கிறாரு, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் செய்யக்குள்ள மயிலை மகேஷோட உறவுக்கார பெண்ணு ஒன்று அதே ஏரியாவில் கஞ்சா வியாபாரம் பண்ணுறாங்க. அதில் இவருக்கும் அவங்களும் கிளாஷ் ஆகுது. அப்போ அந்த லேடியை வந்து இவர் அடித்து போட்டுறாரு, கொல்லலை, நிறையா அடித்து போட்டுறாரு. அடித்து போட்டோன்னே அது மயிலை மகேஷ் காதுக்கு போகுது. மயிலை மகேஷ் காதுக்கு போகல அவருக்கு என்ன ட்ரிகர் ஆகுதுன்னா, என்னடா நம்ம ஏரியாவில் நம்ம சொந்தக்கார லேடியை அடுத்து அடிச்சிட்டான், அப்புறம் ஆளாளுக்கு கை ஓங்க ஆரம்பிச்சிருவானுங்க, மரியாதை இருக்காமல் போயிடும், அவனை போடுறான்னு சொல்லிட்டு பில்லா சுரேஷையும் அவர் மச்சான் யார் மயிலை மகேஷோட மச்சான் பில்லா சுரேஷும் விஜயகுமார் ரெண்டு பேருக்கும் அந்த அசைன்மெண்ட்டை கொடுக்குறாங்க. அவங்க ரெண்டு பேரும் இவரை அடித்து வெட்டி பொளந்து அந்த ஆரியபுரம் அந்த ரோடு இருக்குல்ல, அந்த ராதாகிருஷ்ணன் சாலைன்னு அந்த மெட்ரோ ரைட்டு கூட மேலே போயிட்டுருக்கு இப்போ. இந்த மக்களுக்கு ஞாபகத்துக்காக சொல்கிறேன், மேலால் போயிட்டுருக்கு இப்போ. அந்த கீழே உள்ள காவாயில் போட்டுடுறாங்க. போட்டோன்னே இறந்துட்டாருன்னு போட்டாங்க. ஆனால் அவர் இறக்கலை, ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் பொழைச்சிட்டாங்க. அதில் தான் இந்த இடம்லாம் தையல் இருக்கும், அது எல்லாமே இதில் விட்டுப்பட்ட காயம்தான். அதுலேருந்து ரெடி ஆகி உடம்பு ரெக்கவரி ஆகி வந்தோடனே ஒரே நாளில் ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே டபுள் மர்டர் அடிக்கிறாப்புல mayilai sivakumar. எனக்கே பரண்ட பயத்தை காமிச்சிட்டிங்களான்னு சொல்லி பில்லா சுரேஷையும் விஜயகுமாரையும் டபுள் மர்டர் அடிக்கிறாப்புல. அதில் ஒரு வீட்டுக்குள்ளே போய் பூந்துடுறாப்புல பில்லா சுரேஷ். வெளியில் ஆளை நிப்பாட்டிட்டு மேலே இருந்து ஹாஸ்பிட்டல் சீட்டை ஒட்டச்சிக்கிட்டு உள்ளே இறக்கி உள்ளே வச்சு பங்கெடு தீர்த்துட்டாங்க. ரெண்டு பேரும் double murder, half an hour gap உள்ள. அப்போ தான் இவர் ஒரு பெரிய ஆளாக அங்கீகரிக்கப்படுறார். மற்ற அக்யூஸ் மாரி போலீஸை கேட்டால் ஓடுறதெல்லாம் கிடையாது. mayilai sivakumar கூப்பிட்டிங்கன்னா ஸ்டேஷனுக்கு போயிடுவாப்புல. அது போலீஸுக்கும் தெரியும், ஓட மாட்டானே சொன்னால் வந்துடுவாப்புல. சிவகுமார் என்கொயரி இருக்கு வா அப்படின்னா வந்துடுவாப்புல. மயிலை சிவா வந்துடுவாப்புல. அப்போ மயிலை மகேஷை வந்து போலீஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் இருக்காத கிளம்பிட்டு உன்னை போட போகிறான் அடுத்தது, ஏன்னா வெறி அடுத்து உங்கள் மேலே தான் உன் மேலே தான் ஏறிட்டு அவனுக்கு, நீ எஸ் ஆகிடு, ஏன்னா நீ தான் விஜயகுமாரையும் பில்லா சுரேஷையும் அனுப்புன்னு தெரியும், ஆனால் ஒன்றா தான் போட போகிறான், நீ கிளம்பிடணுன்னு. அவர் என்ன செய்கிறாரு, மயிலை மகேஷ் எஸ்ஐ காஞ்சிபுரம் போயிடுறாரு. இது அப்ஸ்காண்டிங் வரலாறுங்கிறது வந்து ரவுடிசம் வரலாறுல சாதாரண விஷயந்தான். ஒரு 6 மாதம் திடீர்னு காணாமல் போயிடுவாங்க, ஒரு வருஷம் காணாமல் போயிடுவாங்க, 3 வருஷம் காணாமல் போயிட்டு தான் திருப்பி வருவாங்க. அந்த சூழல் சரி பண்ணிட்டு வர்றதுக்கான ஒரு டைமிங் எடுத்துக்குவாங்க. அவர் போயிடுறாரு, காஞ்சிபுரம் போயிடுறாரு. அப்போ இங்கே mayilai sivakumar ஆயிடுறாரு. மயிலை மகேஷ் தான் இல்லை இல்லை, mayilai sivakumar பட்டத்தோட பஞ்சாயத்து போக்குவரத்துகள், வருமானங்கள், அந்த ஏரியா கோயில் திருவிழா, நல்லது கெட்டது A to Z பணம் கொடுக்குறது எல்லாமே இவர் தான். கல்யாணம் காட்சி எல்லாத்துக்கும் அவர் ஆக்சுவலாக அவர் பேர் டைகர் சிவகுமார் தான். மயிலாப்பூரை பூர்வீகமாக கொண்டு எழும்புன தொட்டு mayilai sivakumar பேர் ஆயிடுறாரு. அப்போ ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா மயிலை மகேஷ் போய் காஞ்சிபுரத்தில் இருக்கார். அவருக்கான அது புதுசாக ஒரு ஊரில் போய் நீங்கள் ரவுடிஸ் எல்லாம் பண்ண முடியாது, ஹண்டிங்காக இருக்கலாம், ஒளிஞ்சிருக்கலாம், அவ்வளோதான். அப்புறம் சரி சிவகுமாரை போட்டால் தான் நம்ம ஊருக்குள்ளே வரலாங்கிறதுட்டு ஒரு லைன் எடுக்கிறாப்புல. ட்ரிப்ளிகேனை சேர்ந்து தினேஷ் அப்படிங்கிறவர் லைன் எடுக்கிறார். தினேஷை வந்து இது மாதிரி சிவகுமாரை போடணும் அப்படி அசைன்மெண்ட் எடுக்கணுன்னா அவர் அசைன்மெண்ட் எடுக்கிறேன்னு சொல்லிட்டாப்புல. சரி எப்படியாவது அவனை பேசி காஞ்சிபுரம் அழைச்சிட்டு வந்துரு, யாரை mayilai sivakumar அழைச்சிட்டு வந்துரு, நம்ம காஞ்சிபுரத்தில் வச்சு போட்டுடலாம் அப்படின்னு ஒரு பிளான் எடுக்கிறாங்க. அதே மாதிரி தினேஷ் அந்த அசைன்மெண்ட் படி mayilai sivakumar அழைச்சிட்டு நேராக காஞ்சிபுரம் போகிறாரு. மயிலை மகேஷும் காத்துக்கிட்டு இருக்காரு யாரை மயிலை சிவகுமாரை போடுறதுக்கு. அங்கே தான் ஒரு பெரிய ட்விஸ்ட்டு. அழைச்சிட்டு போனார்ல தினேஷ், அவர் மயிலை சிவகுமாரோட ஃப்ரெண்டு. அங்கே ஸ்கெட்சு நடந்தது மயிலை சிவகுமாருக்கு இல்லை, மயிலை மகேஷுக்கு நடந்துச்சு ஸ்கெட்சு. அழகாக போனோன்னா மயிலை மகேஷை போட்டாங்க. ஏன்னா இவங்க தான் ஒரே டீம் ஆச்சு, இந்த டீம் ஆச்சு இவங்க. தினேஷ் சிவகுமார் எல்லாமே ஃப்ரெண்டு. இது தெரியாமல் அசைன்மெண்ட் அவர்கிட்ட சொல்லிட்டார். அவர் போட்டோன்னே போட்டு அந்த பாடியை கண்டம் கண்டமாக வெட்டி ஹைவேல தூக்கி போடுறாங்க. காஞ்சிபுரம் டு மெட்ராஸ் பைபாஸில் பாடியை தூக்கி போட்டு மெட்ராஸ் வந்துடுறாரு. மெட்ராஸ் வந்து இவருக்கு வந்து நிகரற்ற ரவுடிகளே இல்லை, தான் தான் டான் மயிலை சிவகுமாருங்கிற மாதிரி. இப்போ நிறைய டிக்டாக் நல்ல டான்ஸர் அவர், நல்லா பாடுவார், பாட்டெலாம் பாடுவார், ஜாலியாக பொழுத கழிக்கிறது. சும்மா இந்த ரவுடினா இந்நேரம் டெரராகலாம் இருக்கிறது இல்லை. இந்நேரமும் வீட்டுக்கு எல்லா ரவுடியும் எங்கெங்கேயோ ஒளிஞ்சு தானே இருப்பாங்க. mayilai sivakumar வீட்டுக்கிட்டே தான் இருப்பாப்புல. போலீஸ் என்கொயரி கூப்பிட்டா போவாப்புல, திருப்பி அங்கே வர்றது, வண்டிக்கு ஒளிகிறதெல்லாம் இந்த லைஃப் ஸ்டைல் இல்லை அவர். ஸோ கேஷுவலான ஒரு வாழ்வியலை வாழ ஆரம்பித்தார். இந்நேரம் பசங்க கூடவே நிறைய பேர் இருந்தாங்க அவர் கூட. அப்போ தான் இவருக்கு வந்து என்ன ஒரு அசைன்மெண்ட் வருதுன்னா, தோட்டம் சேகரை போடுறதுக்கு ஒரு அசைன்மெண்ட் வருது. thottam sekar யாருன்னா இப்போ ஆம்ஸ்ட்ராங் கொலையில் கைதாகிருக்காங்களா மலர்கொடி, அவங்களுடைய கணவர் thottam sekar. தோட்டம் சேகரை மர்டர் பண்ணணுங்கிற ஒரு அசைன்மெண்ட் வருது. அது காரணம் என்னென்னா, ஜெயலலிதாவோட பெரிய விசுவாசி thottam sekar. போயஸ் கார்டன் வீட்டில் ஜெயலலிதாவை அமைச்சர் கூட நேராக போய் சந்திக்க முடியாது. thottam sekar சரசரன்னு உள்ளே போய் ஜெயலலிதாவை சந்திக்க முடியும். அந்த அளவுக்கு ஒரு விசுவாசி ஜெயலலிதா. மேடையில் பாடுவார் அழகாக, ஏடிஎம்கே கொள்கை ஒரு பாட்டு, மேடையில் பேசுகிறது ஏடிஎம்கேக்கு வந்து அந்த மாதிரி ஒரு நபர். இன்னும் சொல்லப்போனால் ஜெயலலிதாவுடைய கொடநாடு பங்களாவில் சில முக்கிய ஆவணங்களை கொண்டு போய் கையெழுத்து வாங்கிட்டு வர்றதுனாலே thottam sekar தான் போகணும். அப்போ எந்த அளவுக்கு ஒரு விசுவாசின்னு பாருங்கள். அப்போ எலெக்ஷன் வருது, 1000 லைட்டு சீட்டு வந்து தோட்டம் சேகருக்கு வழங்கப்படுது, அறிவிக்கிறாங்க சீட்டு. அப்போ கூடவே இருந்த மார்க்கெட்டு முரளிக்கு ஒரு வேகம், நம்ம தானே கட்சியில் இவ்வளோ கஷ்டப்பட்டோம், ஒர்க் பண்ணோம், நமக்கு எந்த சீட்டும் கிடைக்கல, இதையும் வந்து அவனுக்கே கொடுத்துட்டாங்களே தோட்டம் சேகருக்குங்கிற வேகத்தில் நேராக ayodhyakuppam veeramani யை போய் சந்திக்கிறாங்க. ayodhyakuppam வீரமணியுமே ஏடிஎம்கே தான். ஒரு டிஎம்கேயோட கலைஞர் அரெஸ்ட்டுக்கு வந்து இங்கே பனகல் மாளிகையிலேருந்து காமராஜர் காலனி வரைக்கும் ஒரு பெரிய ஊர்வலம் ஒன்று நடத்துனாங்க. அதில் அயோத்திக்குப்பத்தில் பெரிய கலவரத்தை உண்டு பண்ணதே வீரமணி தான். எவ்வளோ பேர் வெட்டு காயங்கள், கொத்து, போலீஸுக்கு வெட்டு, அந்த பெரிய பிரச்சனைகள் அவரால் பண்ண முடிஞ்சது. அவரும் ஏடிஎம்கே தான். ஜெயலலிதாவின் ஒரு ஃபேனில் அவரும் ஒரு ஃபேனு.
அப்படி இருக்கிறக்குள்ள வீரமணிக்கிட்ட போகுது அசைன்மெண்ட்டு. வீரமணி உடனே மயிலாப்பூர் சிவகுமார்கிட்ட கூட்டு கொடுக்குறாரு இந்த அசைன்மெண்ட்டை, நீ பண்ணு அப்படின்னு. ஏன்னா வீரமணியோட நெருங்கிய நண்பர் ஆயிடுறாரு அவர். அந்த டபுள் மர்டர் அடித்தார்ல, அதில் வந்து கொஞ்சம் வீரமணிக்கு ஓகே. ஏன்னா எல்லா ரவுடியும் எல்லா ஏரியாவிலும் பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது, அங்கங்கே ஒரு ஆளை நியமிப்பாங்க, அவங்க தான் பிறகு பிற்பாடு கிளம்பி வருவாங்கன்னு வச்சாங்க. அப்போ இவர் வந்து இவர்கிட்ட கொடுக்கக்குள்ள லாய்ட்ஸ் காலனி தெரியுங்களா? இப்போ பாய்ஸ் கார்டன் ஜெயலலிதாவுடைய கட்சி ஆஃபீஸ் இருக்குல்ல, அவ்வை சண்முகத்தில், அதுலேருந்து போய் ராயப்பேட்டை எடுத்திங்கன்னா லாய்ட்ஸ் காலனி வரும். அது வாசல்லே வச்சு போடுறாங்க தோட்டம் சேகரை. புல்லட்டில் வரக்குள்ளே இவங்க ஒரு 10 பேர் 20 பேர் கூட கும்பல் வந்து போடுறாங்க. போட்டுட்டா அப்புறம் தான் தெரியுது thottam sekar எவ்வளோ பெரிய பூம்னு mylapore sivakumar தெரியுது. ஆஹா, சிக்கலாகி போச்சுன்னா ஜெயலலிதா அரை பக்கம் அளவில் அறிக்கை கொடுத்துட்டாங்க சாயந்தரமே, குற்றவாளிகளை கைது செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி. அதில் தான் ayodhyakuppam veeramani என்கவுண்டர் செய்யப்பட்டது. யாரை வச்சு? வெள்ளத்துறை வச்சு. வெள்ளத்துறை வெறும் எஸ்ஐ தான். இப்போ வெள்ளத்துறை இப்போ ரிட்டையர் ஆனார் இல்லையா ஐயா, அவர் எஸ்ஐ தான். அயோத்திக்குப்பம் இதுக்குள்ளே பூந்து அவரோட கேம்புக்குள்ளே பூந்து போட்டாங்க யாரை? வீரமணியை. அது வேறு ஒரு கிரைமு, அது வேறு மாதிரி பேசி தரேன். போட்டோன்னே எதுக்காக வேண்டினா ஜெயலலிதாவுக்கு என்ன வேகம் வந்துச்சுன்னா, என் கேண்டிடேட்டே நீ கொல்ற அளவுக்கு வந்துட்டேன்னா அப்புறம் உன்னை நான் வச்சிருக்கிறதுல என்ன அர்த்தம்? எல்லாருக்கும் வர்ற கோபம் தான். ஏன்னா எம்எல்ஏ ஆகிருப்பார் அன்னைக்கு, மந்திரி ஆகிருப்பார். இப்போ நடந்த இந்த கூவாத்தூர் இன்சிடெண்ட்டில் முதலமைச்சராக கூட ஆயிருக்கலாம் thottam sekar. அவருடைய இறுதி ஊர்வலம் பிரம்மாண்டமாக நடந்துச்சு. சாதாரண நடக்கும், மிக பிரம்மாண்டமாக கலவரத்துடன் கூடிய பிரம்மாண்ட ஊர்வலம் தோட்டம் சேகரோட இறுதி ஊர்வலம். அதில் வந்து mayilai sivakumar நினைச்சார் ஒரு மந்திரி, அவர் பேரெல்லாம் வேண்டாம், அவங்கள சரி கட்டி கையில் காலில் விழுந்து எனக்கு தெரியாது இது மாதிரி நடக்கும்னு தெரியாது, அப்புறம் எப்படி சரி கட்டிட்டாப்புல. அவரும் சில கட்சிகளில் சேர்றதுக்கான முயற்சிகள் இருந்துச்சு, எல்லாமே ஓகே. இனிமேல் யாரும் இல்லை. ஏன்னா ஜெயலலிதாவும் சரி தெரியாமல் பண்ணிட்டான் நம்ம அப்படின்றது வீரமணி என்கவுண்டர் பண்ணோடனே ஆஃப் ஆகிட்டாங்க. ஆல்மோஸ்ட் thottam sekar குடும்பமும் ஸ்மூத் ஆகிட்டாங்க. thottam sekar சாவ உள்ள ஒரு 2 வயசு மகன் இருந்தான். 2 பையன், ஒருத்தர் சாஃப்ட்வேர் இன்ஜினியரு, ரெண்டாவது பையன் தான் அழகுராஜா, சின்ன பையன், 2 வயசு குழந்தை. அப்படியே போணுச்சு காலத்தில் அந்த பையன் ஒரு 20 வயசாக மாறி மயிலாப்பூர் சிவகுமாரை கொலை செய்வான்னு mylapore sivakumar எதிர்பார்க்கவே இல்லை. mylapore sivakumar வளர்ந்து வந்துட்டார். 2019 இப்போ இந்த வழக்கில் மாட்டிருக்காங்களே ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் மலர்கொடி, அவனை கேசினோ தேட்டர் தெரியல, தெலுங்கு ஆந்திரா படமும் ஓடும், தெலுங்கு படமும் ஓடும். புதுப்பேட்டையிலேருந்து மவுண்ட் ரோடை கனெக்ட் பண்ணுறது லெஃப்ட்டில் இருக்கும். தேட்டர் வாசலில் வச்சு பாம்பு அடிக்கிறாங்க ஆட்டோவில், தப்பிச்சிடுறாங்க அவங்க மலர்கொடி. தப்பிச்சு போயின்னா 2021 mylapore sivakumar மயிலை சிவா என்ன செய்கிறாரு, இங்கே வெஸ்ட் மாம்பலம் ரங்கராஜபுரம் ரோட்டு அந்த சைடு போனால் வெஸ்ட் மாம்பலம் பேக் சைடு வரும். அந்த சைடில் வந்து ஒரு ரியல் எஸ்டேட் பஞ்சாயத்துக்கு வர்றாரு. பஞ்சாயத்து டிலே ஆகிக்கிட்டே இருக்குது. இவர்கிட்ட எப்பயுமே ஒரு ரிவால்வர், ஒரு சைனைடுக்கு தடன கத்தி, ரெண்டுமே மயிலை சிவகுமார்ட்ட உண்டு. எப்பயுமே அலர்ட்டு தான் எல்லாமே. அன்னைக்குன்னு பார்த்தா ஆளுகளும் கம்மியாக தான் இருந்தாங்க உள்ற அவரோட பேசுகிறதுக்கு.
அப்போ ஒரு 20 வயசு பையன் தலைமையில் ஒரு டீம் உள்ளே போகிறது. அவர் தான் நம்மளுடைய thottam sekar உடைய மகன் அழகுராஜா. உள்ளே பூந்து உள்ளே ரிவால்வர் எடுக்கிறதுக்கே டைமிங் இல்லை, சம்பவ இடத்துலேயே போட்டு தள்ளி எவ்வளோ ஒரு ப்ரூட்டலாக பண்ணணுமோ அவ்வளோ ப்ரூட்டலாக பண்ணேன். ஈவினிங் ஒரு 5, 6, 7 அந்த ரேஞ்சில் வச்சு இருட்டிட்டு போட்டாங்க. போட்டு சரண்டர் ஆகிட்டாப்புல ஒரு அழகுராஜா, ஒன்றும் எஸ்கேப்லாம் ஆகலை. போயிட்டு எங்கள் அப்பாவோட கொலைக்கு நான் பதிலுக்கு பதில் தீர்த்தேன். அதில் இந்த இன்ஜினியர் இருக்காப்புல, யார் மென்பொறியாளர் இருக்கார் பாருங்க, பெரியவர், அவருடைய அண்ணன், அவரும் அந்த வழக்கில் இருக்கார். அவர் எங்கள் அப்பாவுக்கும் நாங்கள் கொன்னோம் அப்படின்னு சொல்லிட்டு சரண்டர் ஆகிட்டாங்க. சரண்டர் ஆகி தான் அந்த வழக்கு அப்படியே போயிட்டுருக்கு, ஆன் ப்ராசஸ் போயிட்டுருக்கு. இதுதான் mayilai sivakumar என்ற சகாப்தம் முடிந்தது.
அப்ளாஸ் என்டர்டைன்மெண்ட் மற்றும் ப ரஞ்சித் வழங்கும் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் துருவ் விக்ரமின் பைசன் காளமாடன் வெற்றி நடை போடுகிறது.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
தி லெஜண்ட் நியூ சரவணா ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி, அக்டோபர் 26 வரை.